வாழ்க வளமுடன். ஒரு மனிதனின் பிறப்பை நாம் தீர்மானிப்பதில்லை. பருவம் வந்த ஆணும் பெண்ணும் கூடினாலும் அதற்கு தகுந்த நிலை தேவைப்படுகிறது. பெண்ணுக்கு கருமுட்டை உருவாகும் காலமும் ஆணுக்கு வீரியமிக்க வித்து சக்தியும் உருவாகிவிட்ட காலமாக இருக்க வேண்டும். அதிலும் சில வாய்ப்புகள் தவறுவதுண்டு, சில எதிர்பாராமல் நிகழ்ந்து விடுவதும் உண்டு. இந்த உறவில் பெண்ணுக்கு ஏற்படும் களங்கத்தை போக்கவே திருமணத்திற்குப் பிறகுதான் உறவும் இல்லறமும் என்று முன்னோர்கள் வகைப்படுத்தினர். இக்காலமோ அது மாறி வருகிறது.
கரு உருவாவதும் அது ஆண் என்றும் பெண் என்றும் தீர்மானிப்பதும் நம்மிடம் இல்லை. இந்த உலகுக்கு யார் வேண்டும் என்பதை பேராற்றலே தீர்மானிக்கிறது. இப்படித்தான் நாம் ஆண் என்றும் பெண் என்றும் ஏற்கனவே தீர்மானித்தது. மேலும் யாருக்கு எக்குடும்பத்தில் எப்படி என்பதையும் தீர்மானித்தது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம் கருவாக உருவாகும் பொழுதே நம் வளர்ச்சியில் இந்த பிரபஞ்ச சக்தி நம்மோடு இணைகிறது என்பதை தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அக்குழந்தை பிறக்கும் பொழுது கிரக நிலைகளும் மாறியிருக்கும்.
இதையே குழந்தை பிறந்த நேரத்தைக் கொண்டு ஜாதகமாக கணிக்கையில் கர்ப்பச்செல் நீக்கி என்ற கணிதத்தில் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இருக்கும் கிரக நிலைகள் ராசியாகவும் ஏற்கனவே இருந்த நிலை லக்கினமாகவும் குறிப்பிடப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் எழுதும் பொழுது முன்னதாக ஒரு வடமொழி கவிதையை எழுதுவார்கள். ஜனனி ஜன்ம சௌக்யானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா என்பதுதான் அந்த கவி. இந்த கவி சொல்லுகிறது, விளக்கமாக பார்க்கலாமா?
தாய் மற்றும் குழந்தை நலனை கருத்தில் கொண்டும் தொடரும் குலம் வழியே குடும்பத்தின் மகிழ்ச்சிகரமான வளர்ச்சிக்காகவும் முன்னோர்கள் பரம்பரையினர் சேர்த்த புண்ணியமான வழக்க பழக்கங்களை நடைமுறையில் செயலாற்றிடவும் இந்த பிறப்பு குறிப்பு சோதிடமாக எழுதப்படுகிறது என்பதை இந்த வடமொழி கவி விளக்குகிறது. நிச்சயமாக இதில் பாவம் karma என்பது குறிப்பிடப்படவில்லை என்பதை கவனத்தில் கொள்க. ஆனால் அந்த புண்ணியம் நிறைவாக ஜாதகத்தில் இருக்கிறதா என்று நல்ல ஜோதிடர் ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் உண்மையை அறிகிறார்.
புண்ணியம் மட்டுமே இருக்கிறது. இருந்தது என்றால் அக்குழந்தை வளரும் பொழுது எக்குறையும் இல்லாமல் இருக்கும் அல்லவா? ஆனால் புண்ணியம் குறைவுபட்டதால் அங்கே karma என்ற வினைப்பதிவு தொக்கி நிற்கிறது.
புண்ணியத்தை karma என்ற வினைப்பதிவு தடுத்து நிற்கிறது என்றும் சொல்ல முடியும். அப்படியானால் பிறந்த அக்குழந்தை வளர்ந்து வரும் வேளையில் தன் கர்ம வினைகளை தீர்த்துக் கொண்டே வந்தால் அங்கே இருப்பாக உள்ள புண்ணியம் தானாக செயல்பட்டுவிடும் அல்லவா? உண்மையும் அதுவே. இதையே ஜோதிடம் வெளிப்படுத்துகிறது என்பதும் தெளிவு.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.